إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. யூத கிறிஸ்தவர்களுக்கும் முஷ்ரிக்குகளுக்கும் சலாத்தை கொண்டு முந்தாதீர்கள் என்ற ஹதீஸ் சஹீஹானதா? ஒரு சிலர் இதனை பலவீனமாக்குகின்றனர். காரணம், முஷ்ரிக்குகள் என்ற வாசகம் ஷாத் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். உங்களின் உங்களின் ஆய்வின்படி இது எந்த தரத்தில் இருக்கின்றது? உங்களின் விளக்கத்தை எதிர்பார்க்கின்றோம் என நண்பர் ஒருவர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். வஹி மூலம் பேசக்கூடிய நபி அவர்கள் யூதர்களுக்கு சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள், யூத கிறிஸ்தவர்களை குறிக்கக்கூடிய வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள், இணை வைப்போருக்கு சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள், ஒட்டுமொத்தமாக அவர்களில் எவருக்கும் சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள் என்று பல்வேறு வார்த்தைகளிலே நபியை தொட்டும் சஹீஹான ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் ஷாத் என்ற சஹீஹான ஹதீஸிற்கு முரணான வார்த்தைகள் இங்கே இருப்பதாக எந்த ஒரு ஹதீஸ்களை அறிஞர்களும் தீர்ப்பு கூறியதை நாம் காணவும் இல்லை. அவ்வாறு ஒன்றுடன் ஒன்று முரண்படக்கூடியவையாக இந்த அறிவிப்புகளும் கிடையாது. இமாம் முஸ்லிம் அவர்கள் இதனை சுட்டிக்காட்டும் விதத்திலே பல்வேறு வார்த்தைகளில் இது இடம்பெற்றிருக்கின்றது என்ற உண்மையை சஹீஹ் முஸ்லிமிலே முப்பத்தி ஒன்பதாவது சலாம் என்ற பாடத்தின் நான்காவது தலைப்பின் கீழ் இது பற்றிய பல்வேறு வார்த்தைகள் பதிவாகியுள்ளன என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதில் ஒன்று என்னவென்றால், ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகின்ற செய்தியிலே, இதா லகீதுமூஹும், அவர்களை நீங்கள் சந்தித்தால் என்று பொதுவாக காணப்படுகின்றது. வலம் யுசம்மி அஹதம் மினல் முஷ்ரிகீன், இணை வைப்போரு நின்றும் எந்த ஒரு கூட்டத்தாரின் பெயரையும் குறிப்பிடவில்லை என்ற விடயத்தை இமாம் முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இமாம் முஸ்லிமுடைய சஹீஹ் முஸ்லிம் என்ற அந்த தொகுப்பு என்பது விமர்சனங்களுக்குள்ளான விடயங்கள் இருந்தால் அவற்றை பதிவு செய்வதில்லை என்ற ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டதாகும். இமாம் முஸ்லிம் என்பவர் ஆரம்பகால அறிஞர் என்பது நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். சரி, நவீன கால விரிவான ஆழமான ஆய்வுகளை செய்த சமகால அறிஞர்கள் இவர்களில் எவரேனும் இந்த முஷ்ரிக்கீன்கள் என்ற வார்த்தை ஷாத் என கூறியிருக்கின்றார்களா என பார்த்தால் நாம் அறிந்த வரையில் அப்படி ஒன்று கிடையாது. பிரபல்யமான சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த அறிஞர்கள் நாசருத்தீன் அல்பானி, ஷுஐப் அல் அர்னாவுத், இமாம் ஷாக்கிர், இது போன்ற அறிஞர்கள் இவர்கள் இந்த இணை வைப்போருக்கு சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள் என்பது ஷாத் என்பதை குறிப்பிடவும் இல்லை. நாம் ஆய்வு செய்த வரையில் இது ஷாத் என கூறி, அதாவது உண்மையான அறிவிப்பிற்கு முரணான வார்த்தை என கூறுவதற்கு இதில் எதுவும் கிடையாது. இதன் சரியான உண்மையை இமாம் அஹ்மத் ஷாக்கிர் என்பவர் பதிவு செய்திருக்கின்றார். அதனை அங்கீகரிப்பதன் அடையாளமாக இமாம் ஷுஐப் அல் அர்னாவுத் அவர்கள் முஸ்னத் அஹ்மதுக்கு அடிக்குறிப்பு எழுதும் போது இமாம் அஹ்மத் ஷாக்கிருடைய இது பற்றிய தீர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார். எனவே அஹ்மத் ஷாக்கிர் அவர்களும் சரியான தீர்ப்பை கூறியிருக்கின்றார். அதனை பதிவு செய்வதன் மூலம் ஷுஐப் அல் அர்னாவுத் இதனை சரி என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அல்லாஹ்வின் அருளால் ஒரு முறைக்கு இரண்டு தடவை நாம் செய்த ஆய்வின் அடிப்படையில் பொதுவாக சுவனம் செல்லும் கூட்டமைப்பில் இணையாத எவருக்குமே சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள் என்பதுதான் நபியின் வழிகாட்டலாகும். எனவேதான் சில நேரங்களிலே அவர்களுக்கு என பொதுவாக கூறப்பட்டுள்ளது, சஹீஹ் முஸ்லிமிலே எழுதப்பட்டுள்ளது போன்று இணை வைப்போரினின்றும் எந்த ஒருவரையும் நபி அவர்கள் பெயர் கூறவில்லை. சில நேரங்களிலே யூதர்கள் என கூறினார்கள், சில நேரங்களிலே வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என கூறினார்கள், சில நேரங்களிலே இணை வைப்பவர்கள் என கூறினார்கள், சில நேரங்களிலே இணை வைப்போரினின்றும் எவரையுமே கூறாமல் இந்த சத்தியத்தில் இணையாத பொதுவாக அவர்கள் என்ற வார்த்தை மூலம் இதில் இணையாதவர்களுக்கு சத்தியத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள் என நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது சஹீஹான ஹதீஸ் ஆகும். சஹீஹான ஹதீஸிற்கு முரணாக இணை வைப்போருக்கு நின்றும் இணை வைப்போருக்கு சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள் என்ற அறிவிப்பு இருப்பதாக கூறுவது நாம் அறிந்த வரையில் ஹதீஸ்கலை அறிஞர்களின் கூற்று அல்ல. அப்படி யாரிடமாவது அது பற்றிய ஆய்வும் இணை வைப்போருக்கு சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள் என்பது ஷாதி என்ற முடிவு இருக்கும் என்றால் எல்லா விடயங்களிலும் நாம் தெளிவாக கூறுவது போன்று அதனை நிரூபிக்கக்கூடிய ஆலிம்கள் அந்த தகவலோடு முன்வர வேண்டும்.
அதன் பிறகு அதில் உண்மை இருக்கின்றதா என்று நாம் ஆய்வு செய்யலாம். இதுவரை நாம் ஒரு முறைக்கு இரண்டு முறை செய்த ஆய்வின் அடிப்படையில் ஆரம்பகால அறிஞர் இமாம் முஸ்லிம் உட்பட சமகாலத்தில் வாழ்ந்த மறைந்த ஹதீஸ்கலை அறிஞர்கள் இவ்வாறு ஒட்டுமொத்த இந்த ஆய்வுகளின் அடிப்படையில் சுவனம் செல்லுவதற்காக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டவர்களை தவிர அதற்கு வெளியில் உள்ள எவருக்குமே சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள் என்பதே நபியின் வழிகாட்டலாகும். அதன் அடிப்படையில் இணை வைப்போருக்கு சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள் என்பது சஹீஹான ஹதீஸாகும். இணை வைப்பவர்கள், யூத கிறிஸ்தவர்கள் இந்த சத்தியத்திற்கு வெளியில் இருப்பவர்கள், அவர்களிலே எவருக்கும் சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள் என்பது நபியின் வழிகாட்டல் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது.